இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்தும் நான் படித்தவை மட்டுமே. இதை ஏற்பதும் விட்டு விடுவதும் அவரவர்கள் விருப்பம் மட்டும். வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது நவ தானியங்களில் ஒன்றான ராகியை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ராகிக்கு மற்ற பெயர்களும் உண்டு. இது கேழ்வரகு, கேப்பை, ஆரியம், விரல்தினை, ராகுலு, மதுகா, நாகிலி மற்றும் மர்வா என்றும் அழைக்கப்படுகிறது. வாருங்கள், நாம் வீடியோக்குள் போவோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. இதில் நம் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருள்களும் வாங்கிக் கொள்ளலாம். ஆன்லைன் மூலமே வாங்கிக் கொள்ளலாம். இதில் உள்ள பொருள்கள் அனைத்தும் தரமான பொருள்கள். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. கேழ்வரகு இது நவ தானியங்களில் ஒன்றாகும். இதில் சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இதை சிறு குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரை நாம் உணவாக உட்கொள்ளலாம், மருந்தாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் சத்துக்கள் கால்சியம், புரதம், இரும்பு சத்து, நார் சத்து என பல சத்துக்களை அடங்கியுள்ளது. இது எலும்புகளையும் வலுப்படுத்தும் தன்மையும் உள்ளது. இதில் கால்சியம் சத்து கேழ்வரகில் மற்ற தானியங்களை விட கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. இது நம் எலும்புகளை வலுவாகவும் மூட்டுகளை உறுதியாகவும் வைத்துக் கொள்கிறது. இதில் இரும்பு சத்தும் அதிகமாக உள்ளது. அனிமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகையை வராமல் தடுக்கிறது. நம் இரத்தத்தில் ஹெச்பி ஹீமோகுளோபின் அளவையும் சமநிலையில் வைக்க உதவுகிறது கேழ்வரகு. கேழ்வரகு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும் தன்மை உள்ளது. அதாவது வெள்ளை அணுக்களை உற்பத்தியை அதிகமாக்கும் தன்மையும் கேழ்வரகில் இருக்கின்றது. கேழ்வரகை நாம் உட்கொள்ளும் போது நம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை நார்மலாக கட்டுக்குள் வைக்கும் தன்மையும் இருக்கின்றது. 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் நாம் இந்த கேப்பையை அதிகமாக, அதாவது கேழ்வரகை களியாகவோ அல்லது கூழாகவோ இல்லை ரொட்டியாகவோ நாம் தயார் செய்து உணவாக உட்கொள்ளும் போது நம் எலும்புகள் உறுதியாகவும் எலும்புகளில் மஜ்ஜைகள் ஆரோக்கியமாகவும் இருக்க உறுதுணையாக இருக்கிறது. மேலும் நம் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கவும் இந்த கேழ்வரகு உதவுகிறது. நம் செரிமான கோளாறுகளை சரி செய்து நம் குடல் ஆரோக்கியத்துக்கும் உதவி புரிகிறது. கேழ்வரகில் மெத்தியோனைன் மற்றும் லைசின் இருப்பதால் நம் சருமத்தில் உள்ள செல்களை எப்போதுமே புத்துணர்வோடு வைத்துக் கொள்கிறது. நம் தோள்கள் மிகவும் பளபளப்பாகவும் செழுமையாகவும் இருக்க கேழ்வரகு உதவி செய்கிறது. இந்த கேழ்வரகை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நாம் உட்கொள்ளலாம். இதை உட்கொள்வதால் தான் நம் முன்னோர்கள் நீண்ட ஆயுளோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்தார் என்பதை நாம் இந்த காணொளி இது போன்ற காணொளிகள் மூலமாக தான் நாம் அறிந்திருக்க கூடும். நன்றி, வணக்கம்.